வணக்கம், ஆயிஷ் வஞ்சதுக்காக நான் உங்கள் ஆனந்தன். பள்ளிகளில் EMIS பணிகளை மேற்கொள்ள எட்டாயிரத்தி இரநூத்தி ஒன்பது EMIS Administrator Cum Instructor நியமனம். ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கணினி வழி தேர்வு. ஸோ ஸ்பெஷல் ப்ரொசீடிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் இப்படி பார்த்தீங்கன்னா ஏசிஐ அப்பாயின்மெண்ட் அப்படின்னு ஒரு பிடிஎஃப். ரொம்ப சைலண்ட்டாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியல. நம்ம Aayesha News twenty four into seven அச்சம் தவிர இந்த சேனல் வழியாக உங்களுக்கு தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நியூஸ் சேனல் டீச்சர்ஸுக்கான சேனல் மட்டும்தான். இல்லை கிளியராக பாருங்கள், மோஸ்ட் இமீடியட் கொடுத்துருக்காங்க. இது மோஸ்ட் இமீடியட்னா மே மாதத்தோட இறுதியில் இது நடந்த ஒரு செயல். டிஆர்பி வெப்சைட்டில் வந்து ஃபைனல் ஆன்சர் கீ ரிசல்ட்டை கொடுத்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு அதன் பிறகு சிவி அந்த ஒரு லிஸ்ட்டை கொடுத்து பரபரப்பை ஏற்படுத்தின நேரத்தில் இது கிழக்கு பக்கம் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, மேற்கு பக்கம் இது நடந்திருக்கு போன வாரம். இது பாருங்கள், டேட்டு முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன நடந்திருக்குன்னா, Aarthi I A S state project director Samagra Shiksha இந்த ஒரு திட்டத்தின் கீழே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யாரை எலெக்ட் பண்ணுறாங்க பாருங்கள், செலக்ட் பண்ணுறாங்க. Subject so Samagra Shiksha establishment hitech lab and smart class room computer based test administration cum instructor சொல்கிறாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் கம் இன்ஸ்ட்ரக்டர்ன்றது என்னென்னா, இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி EMIS ஒர்க்கையும் பார்க்கணும், ஆஸ் வெல் அஸ் ஹைடெக் லேபையும் மேனேஜ் பண்ணணும். ஹைடெக் லேபில் ஒரு ஸ்டூடெண்ட்டு இது வந்து கிளியராக இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அவுட்லைன் என்னென்னு பாருங்கள். எவ்வளோ ஸ்மார்ட் கிளாஸஸ்னால் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொரு ஸ்மார்ட் போர்டு அண்டு எட்டாயிரத்தி இரநூத்தொம்பது ஹைடெக் லேப் கவர்மெண்ட் ஸ்கூலில் மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் அந்த ஹைடெக் லேபில் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சரை யாரையும் எடுத்துக்கல. கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை செய்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சரையும் எடுக்கலை. அதே மாதிரி ஒரு பப்ளிக்காக நியூஸ் பேப்பரில் கொடுக்கல. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து Dinathanthi, Dinamalar, Dinakaran, Dinaboomi, Hindu, Times of India இந்த மாதிரி ஒரு முன்னணி நாளிதழ்லையும் நியூஸ் பேப்பரில் செய்தி கொடுக்கல. அதன் பிறகு டி தொலைக்காட்சியிலையும் அதை நியூஸ் கொடுக்கல. டைரெக்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் இருக்கிற தன்னார்வலர்களோட வாட்ஸ்அப் குரூப், அந்த அப்ளிகேஷன் ஆப் இருக்கு இல்லைங்களா, அதன் வழியாக அந்த முதல் கட்ட தேர்வை நடத்தியிருக்காங்க. இது வந்து அரசின் மறைமுகமான செயல் தான் தெரியுது. ஏன்னா இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் இருக்கிற ஆசிரியர்களோட வாட்ஸ்அப் குரூப்பு, அவங்களுடைய ஒரு குழு, இதுக்குள்ளே மட்டும்தான் முதல் கட்ட தேர்வு நடந்திருக்கே தவிர இந்த மாதிரி இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு இந்த மாதிரி ஒரு தேர்வு நடக்குது, இதுலேருந்து இந்த டீச்சர்ஸ் இந்த ப்ராஜெக்ட் எடுக்கிறாங்கன்றத எந்தவித பத்திரிகை செய்தியிலையும் நான் பார்க்கல. நீங்கள் எதை பார்த்தா சொல்லுங்கள். அதே மாதிரி தொலைக்காட்சியும் இது வரலை. இதுக்கு மேலே இந்த விஷயம் வெளியே வரும் பாருங்கள். இது Aayesha News twenty four into seven அச்சம் தவிர சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற தகவல் நிறைய வரும். அதிர்ச்சியாகவும் இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும், அறிவுபூர்வமாகவும் இருக்கும். இது யார் பண்ணுறாங்க பாருங்கள். கெல்ட்ரான் அப்படின்னு ஒரு நிறுவனம். கெல்ட்ரான் என்ற கம்ப்யூட்டர் நிறுவனம் தான் என்ன பண்ணுறாங்க, எட்டாயிரத்தி இரநூத்தொம்பது administration cum instructor hitech labs establishment government school in operation of maintenance period of sixty month from the date of go to live. அறுபது மாதத்துக்கு ஆப்ரேட் பண்ண போகிறாங்க இந்த கெல்ட்ரான் நிறுவனம். அறுபது மாதம்னா அஞ்சு வருஷம். ஸோ இதை என்ன பண்ணுறாங்க பாருங்கள். They ensure the selection most capable individuals. ஒரு பர்டிகுலரான மோஸ்ட் கேப்பபிளான பர்சன் எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்கன்னா two tiered testing process proposed. ரெண்டு ஸ்டெப்பில் டெஸ்ட்டு. ஒன்று screening test. A mobile based test assess of technical skill, dynamically generated questions, the filtering candidate effectively. இல்லம் தேடி தன்னார்வலர்கள் இருக்கிற அந்த குழுவில் ஒரு கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டை ஒன்று கொடுத்து அந்த கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டில் ஜென்ரலான சில கொஷின்ஸும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு கொஷின், நம்மளுடைய விண்டோஸ் பற்றி, லினக்ஸ் பற்றி, விஸ்டா பற்றி, அப்புறம் அதில் இருக்கிற பேசிக்கலான கம்ப்யூட்டர் கொஷின்ஸ் சில கொஷினரி கேட்டுட்டு அதில் சரியாக ஆன்சர் பண்ணுவாங்க. சாஃப்ட்வேர் லினக்ஸ் பற்றியோ விஸ்டா பற்றியோ இதெல்லாம் சரியாக ஆன்சர் பண்ணவங்கள ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தவங்க இதை பாருங்கள், இந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வந்து வெளியில் தெரியல. அதுதான் இந்த Aayesha News சேனல் வழியாக உங்கள்கிட்ட கொடுக்குறேன். நியூஸ் பேப்பர்லேயும் வரல, சே டிவி செய்திலையும் வரல. இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் இருக்கிற ஆர்வலர்களை மட்டுமே செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பிசிஏ முடித்தவங்க, பி பிசிஏ முடித்தவங்க, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க, அதுக்கப்புறம் பி எம்எஸ்சி எம்சிஏ முடித்தவங்க, இந்த மாதிரி பிஎடு முடித்தவங்களும் இருக்கலாம், பிஎடு முடிக்காதவங்களும் இருக்கலாம். இது வந்து இன்னமும் தெளிவாக வெளியில் விஷயம் வரல, ஓரளவுக்கு தான் விஷயம் கேதர் ஆகிருக்கு. இதை பற்றிய தகவல் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வந்து வெளிப்படையாக இல்லாமல் இல்லம் தேடி தன்னார்வலர்கள், இல்லம் தேடி கல்வி திட்டம் அந்த தன்னார்வ தொண்டர் வச்சுமே நடத்தியிருக்காங்க. இது அரசின் எந்த செயல்பாடுன்றது உங்ககிட்டயே தீர்ப்புக்கு கொடுத்துட்றேன். அடுத்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு இதுக்கு மேலே நடக்க போகுது. Computer based for those who have passed screening, the monitoring the focused on the core skill and academic knowledge further the refine the selection. நீங்கள் ஸ்க்ரீன் டெஸ்ட் வைங்க, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வைங்க, என்ன இருந்தாலும் ஒரு பத்திரிக்கை செய்தி கொடுக்கணும். இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் தன்னார்வலர்களுக்கிடையே ஒரு இந்த மாதிரி முதல் கட்ட ஸ்க்ரீனிங் தேர்வு நடைபெறுகிறது. அதுலேருந்து தேர்ந்தெடுக்கணும், கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு நடக்கும். அந்த டெஸ்ட்டுலேருந்து செலக்ட் ஆகிறவங்க இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற ஹைடெக் லேப்பை ஹேண்டில் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு சம்பளம் பதினெட்டாயிரம் அப்படின்னு சொல்லணும். அதுவும் அஞ்சு வருஷத்துக்கு இவங்க செய்ய போகிறாங்க. இந்த அஞ்சு வருஷம் செய்ய போகிற நிறுவனம் யாருன்னா இந்த கெலக்ட்ரான் தான் பண்ணுது அப்படின்னு சொல்லலை. சரி, நீ நீங்கள் யாராவது ஏதாவது நான் இந்த செய்தி பதிவு பண்ணுற நாள் பார்த்தீங்கன்னா என்ன நாள்? ஜூன் மூணு. ஜூன் மூணு Aayesha News சேனல் நான் பதிவு பண்ணுறேன். இந்த ஜூன் மூணுக்கு முன்னாடி தினத்தந்தி, தினமலர், தினகரன், இந்து நாளிதழ், Dinaboomi, Times of India, Deccan Chronicle எதுலையாவது இந்த செய்தி வந்திருந்தால் வீடியோக்குள்ளே அந்த டேட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அரசின் வெளிப்படைத்தன்மை நமக்கு தெரிய வரும். இல்லை அப்படின்னா இல்லைன்னு போடுங்க. ஸோ இது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். The screening test has been completed by Keltron. The computer based test going to conduct the selected candidate. The Keltron on five six two thousand twenty-four in all thirty-eight district the selected school as per the annexed.
ஒரு முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் செலக்டட் ஸ்கூலில் மட்டும் அஞ்சாந்தேதி எக்ஸாம் நடக்குதான். இப்போ தான் வெளியே வருது. இன்றைக்கி டேட்டு மூணு, இன்னும் ரெண்டு நாள் நடக்க போகுது. ஸோ இது எங்கே போகுது? In this regard C E Os instructed to inform the headmaster அந்த concern available zero five six twenty four twenty four school along with computer teacher. So அஞ்சாந்தேதி என்ன பண்ணணும்? சிஇஓக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கு இந்த மெயில் வழியாக. இப்போ ஆர்த்தி மேடம் என்ன பண்ணியிருக்காங்க? ஆர்த்தி மேடம் சமக்ரா சிக்ஷா யோகா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? இந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இமீடியட் சொல்லிவிட்டு எல்லா சிஓக்கும் மெயில் பண்ணியிருக்காங்க. அஞ்சாந்தேதி இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் நடக்க போகுது, அதனால் கம்ப்யூட்டர் டீச்சரும் அது ஒரு இன்சார்ஜ் வந்து ஸ்கூலில் இருக்கணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்ஸ்ட்ர இந்த லெட்டரோட நோக்கமே அதுதான். ரெண்டாவது ஸ்டேஜ் எக்ஸாம் ஸ்கூலில் நடக்க போகுது. Five six two thousand twenty four selected school along the computer teacher or the teacher incharge for the hitech lab. ஒன்று கம்ப்யூட்டர் டீச்சர் ஸ்கூலில் இருக்கணும், இல்லை ஹைடெக் லேப் இன்சார்ஜ் டீச்சர், அது யாரை வேணாலும் இருக்கலாம், அந்த சப்ஜெக்ட் டீச்சர் உள்ளே இருக்கிறவங்க. Hitech lab smooth running C B T also available மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு schools when the L and T engineer will come and school for the checking the working condition of the high-tech lab, ensure the Google Forms. இந்த கூகுள் ஃபார்ம் வழியாக என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, ஹைடெக் லேப் வந்து ஸ்மூத்தாக ஃபங்க்ஷன் ஆகுதான்னு செக் பண்ண சொல்லியிருக்காங்க. என்றைக்குன்னா இந்த வீடியோ பதிவு பண்ணுற இந்த நாள், இந்த நாளில் ஹைடெக் லேப்பை செக் பண்ணுறாங்க. ரெண்டு நாளில் எக்ஸாம் நடக்க போகுது. அதில் செலக்ட் ஆகிறவங்கள பதினெட்டாயிரம் சம்பளத்தில் ஸ்கூலில் வைக்க போகிறாங்க. எட்டாயிரத்தி இரநூத்தொன்பது இது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்ததுன்னா கமெண்ட்டை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த Aayesha news twenty four seven வர பதிவுகள் நூறு சதவீதம் உண்மையா பொய்யா என்பதையும் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு இது உண்மையிலே நிறைய நாலேஜ் கொடுக்குது, நிறைய தகவல்களை கொடுக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தெரிஞ்ச அத்தனை ஆசிரியர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ தான் ஆசிரியர் சமுதாயம் ஒன்றிணைஞ்சு நமக்கான உரிமைகளையும் நமக்கான அந்த பெற்றெடுப்பதற்கான உரிமைகளை பெற்றெடுப்பதற்கான ஒரு வழிவகை ஏற்படும். எல்லாருமே பிரிஞ்சு கிடக்கிறோம், போட்டி பொறாமல் வஞ்சகம், இவன் வளர்ந்துருவானா அவன் வளர்ந்துருவானா அப்படின்னு நினைக்கிறோம். நிறைய தகவல்கள் சமுதாயத்தில் மறைக்கப்பட்டு போயிட்டுருக்கு. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம அனைவரும் ஒன்றிணைஞ்சால் மட்டும்தான் நடக்கும். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர. நான் உங்கள் ஆனந்த் சார்.